كل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிறுவர்களே, உங்கள் அனைவரை எம்முடைய நிகழ்வின் ஆரம்ப கட்டமாகிய வரவேற்புரை மற்றும் தலைமை உரை வழங்குவதற்கான ஹபீல்தீன் மஸ்ஊதி அவர்களை நான் இந்த இடத்திற்கு அழைக்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد. பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக வல்லோன் அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுக்கே எல்லா சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஊன்கள், அனைத்து நல்லடியார்கள், இன்று வரைக்கும் இந்த இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் பின்பற்றி இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னால், முதலாவதாக பல ஊர்களிலிருந்து இந்த இஜ்திமாவை கேட்டு பயன்பெற வேண்டும் என்று இவ்விடத்துக்கு சமூகம் தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரம்ப உரையும் வரவேற்பும் என்கின்ற அந்த அம்சத்தினூடாக உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று அல்லாஹ்வின் திருப்பேரை கூறி இன்றைய இந்த நன்னோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட, நன்னோக்கில் செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த இஜ்திமாவை நான் ஆரம்பித்து வைக்கின்றேன். அதே போன்று இன்றைய இந்த இஜ்திமாவுக்கு பல இடங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரர்கள் என நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். உண்மையில் இந்த இஜ்திமாவை பொறுத்தளவில் பண்டாரகொஸ்வத்த மண்ணில் உஸ்மான் பின் அஃபான் என்ற ஜும்மா பள்ளியினூடாக காலாகாலம் நடாத்தப்படுகின்ற ஒன்று. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்று மூன்றாவது இஜ்திமாவை எமது பள்ளியினூடாக நாம் இது ஏற்பாடு செய்து நடாத்தி வருகின்றோம். இவ்வாறு இஜ்திமாக்கள் ஏற்பாடு செய்து நடாத்துவதன் பிரதான நோக்கம் எங்களினால் சத்தியம், தூய இஸ்லாம் எமது சமூகத்தை சென்றடைய வேண்டும் என்ற நன்னோக்கில் எமது பள்ளியை சார்ந்த சகோதரர்களினால், எமது பள்ளியை சார்ந்த ஜமாத்தார்களினால் இவ்வாறான இஜ்திமாக்கள் ஒழுங்கு செய்யப்படுகின்றன. அதே போன்று இப்போது எம்மளுடைய சூழலில், அதாவது எம்மை அண்மித்து வாழ்கின்ற ஏனைய ஊர்களில் இயங்கி வருகின்ற ஏகத்துவவாதிகளும் இப்போது எங்களோடு எங்களோடு கைகோர்த்து தௌவா குழு என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு இது போன்ற இஜ்திமாக்களை ஒவ்வொரு பகுதிகளில் மாதமாக செய்து வருகின்ற தௌஹீத் ஜமாத் பள்ளியில் நாம் முதலாவது இஜ்திமாவை தொடங்கி நிகவரட்டியில் இரண்டாவது இஜ்திமாவை செய்து மூன்றாவது இஜ்திமாவாக நாங்கள் இன்று எமதூரில் செய்து வருகின்றோம். இது ஒரு புறம் இருக்க, இந்த இடத்தில் உஸ்மான் பின் அப்பான் ஜும்மா பள்ளியின் ஒரு அங்கத்தவராக இருக்கின்ற நான் இந்த ஊரில் நாம் தௌஹீத் என்ற பேரில் என்ன செய்து வருகின்றோம், என்ன சொல்லி வருகின்றோம், எமது நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். உண்மையில் இந்த ஊரில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நாம் இயங்கி வந்த பொழுதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்தே கொள்கை இந்த ஊரில் துளிர்விட்டு வளர்ந்து வந்தோம் என்பது உண்மையானது. அதே போன்று அந்த கொள்கை படிப்படியாக வந்த சவால்கள், பிரச்சனைகள் முகம் கொடுப்பதற்கு சரியான முகம் கொடுப்பதற்கு சரியானவர்கள் இருப்ப இருக்காதன் காரணமாக ஆங்காங்கே அந்த கொள்கை மழுங்கடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து மீண்டும் இது துளிர்விட்டு இன்று இந்த ஊரில் ஒரு ஜும்மா பள்ளியாக இயங்கி இந்த ஜும்மா பள்ளி கீழ் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து குடும்பங்கள் வாழ்கின்ற ஒரு பள்ளியாக, ஜும்மா பள்ளியாக இன்றைய எங்கட தௌஹீத் ஜமாத் உருவாகி இருக்கின்றது. இந்த இடத்தில் நாம் என்ன சொல்கின்றோம் என்கின்ற அந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டி நான் கடமைப்பட்டுள்ளேன். அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் படைத்தொருவன் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். யாரிடத்தில் கேட்டாலும் அந்த வகையில் எங்களை படைத்தவன் அல்லாஹு தஆலா எங்களை வீணாக இந்த உலகத்தில் படைத்தானா? நீ அப்படியே தாயுடைய வயத்திலிருந்து வந்தாய், காலப்போக்கில் மண்ணறைக்கு சென்றாய், மண்ணாக உக்கி அப்படியே சென்று விட்டாய் என்று வீணாக அல்லாஹு தஆலா எங்களை படைத்தானா? அல்லாஹு தஆலா இதை குர்ஆனிலும் கேட்கின்றான், உங்களை நான் வீணாக படைத்தேன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றான். அப்படி என்றால் இந்த உலகத்தில் மனிதனாக படைக்கப்பட்ட நாம் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமை, பொறுப்பு என்கின்ற ஒன்று உள்ளது. அதை அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சொர்க்கத்தில் இருக்கின்ற நேரம் சைத்தானுடைய தூண்டுதலுக்கு ரெண்டு பேரும் கட்டுப்பட்டு அவர்கள் சொர்க்க அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு ஒரு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். உங்களுக்கு ஒரு நேர்வழி நேர்வழி வரும். அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றும் காலம் எல்லாம் வழி தவற மாட்டீர்கள், அதே நேரம் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அந்த நேர்வழி என்ன? அதையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் ஒன்று இருக்குமானால் அது இஸ்லாம் மார்க்கம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். யாரு இஸ்லாம் மார்க்கம் அல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஏனைய மார்க்கங்களை தனது மதங்களாக மார்க்கங்களாக பின்பற்றுகின்றார்களோ அவைகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்கின்ற ஒரு மார்க்கம் தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் அந்த இஸ்லாத்தை அல்லாஹு தாலா எவ்வாறு சொன்னானோ, அவ்வாறு தான் பின்பற்ற வேண்டும். நாம் நினைக்கின்ற மாதிரி, நம்மளோட புத்திக்கு படுற மாதிரி, நம்மட முன்னோர்கள் செய்தது போன்று நமது ஊர்வலம் என்று இஸ்லாத்தை ஒரு காலமும் பின்பற்ற முடியாது. அல்லாஹ் தாலா அவ்வாறு தான் இஸ்லாத்தை அமைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லும் போது அத்தீஉல்லாஹ வாத்தியுர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அப்படி என்ற அர்த்தம் என்ன? இஸ்லாம் என்றால் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்னவைதான் இஸ்லாம். இதை நாங்கள் எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று இஸ்லாம் என்றால் எமது ஊர் வளமை, அதே போன்று காலாங்காலமாக செய்து வருவது எங்களுடைய பெற்றோர் செய்தது என்று இஸ்லாம் என்ற போர்வையில் இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இவ்வாறு நாங்கள் இஸ்லாத்தை இஸ்லாம் அல்லாமல் அல்லாஹும் அவருடைய தூதரும் சொல்லாதவைகளை பின்பற்றுகின்ற நேரம் அது ஒரு ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு மத்தியில் நான் இரண்டு விடயங்களை விட்டு செல்கின்றேன், அந்த இரண்டு விடயங்களையும் நீங்கள் பின்பற்றும் காலம் எல்லாம் வழி தவற மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த இரண்டும் தான் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், வசுன்னதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் சுன்னா என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் இதைத்தான் சொல்கின்றோம். நாங்கள் மார்க்கம் என்று ஒன்றை பின்பற்றுவதாக இருந்தால் அது குர்ஆனில் சொல்லப்பட்டதாக இருக்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியதாக இருக்க வேண்டும். இது அல்லாதை பின்பற்றாதீர்கள், செய்யாதீர்கள். அவ்வாறு செய்தீர்கள் என்றால் அவைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, அவைகளை கூலிகள் வழங்கப்படுவதில்லை, மாறாக நாம் தண்டிக்கப்படுவோம் என்கின்ற செய்தியைத்தான் நாம் இந்த ஊரில் தௌஹீத் ஜமாத் என்ற பெயரில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அழகிய இனிமை இனிமையான இந்த மார்க்கத்தில் நபிமார்களுக்கு கூட அவர்கள் விரும்பியதை செய்ய முடியாது, அவர்கள் நினைத்ததை பேசிட முடியாது, அவர்கள் நினைத்ததை மார்க்கம் என்று சொல்லிட முடியாது. அவர்கள் கூட வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், அவருடைய கடமை என்ன? அவர்களுக்கு சொல்லப்பட்டவைகளை அப்படியே எடுத்து வைப்பதை தவிர அவர்களுக்கு வேறு கடமை இல்லை. அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்தில் சொல்லும் பொழுது வலவு தகவல் அலை வலவு தகவல் அலைனா பஅலல் அகாவில் லா அகத்னா மின்ஹு பில் யமீன் தும்ம லகதஅனா மின்ஹு வதீன் ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிஸீன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான், நபியே, நாம் சொல்கின்ற இந்த மார்க்கத்தில் நீ கூட்டிய குறைத்தோ சொன்னால் உன்னை வரக்களத்தால் பிடித்து உன்னுடைய பிடரி நரம்பை அறுப்பேன் என்று நபிகளாரை பார்த்து அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். நபிகளாருக்கு இந்த எச்சரிக்கை என்றால் எம்மது முன்னோர்கள் யார் இந்த மார்க்கத்தில் விளையாடுவதற்கு?
அதே போன்று இமாம்களா இருக்கட்டும், அதே போன்று எமது பெற்றோராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னவைக்கு எதிராக அவர்கள் சொல்லியிருந்தால் அவைகளை தூக்கி எமது முதுகுக்கு பின்னால் வீசிவிட்டு அல்லாஹ்வும் ரசூலும் எதை சொல்கின்றானோ அதை மாத்திரம்தான் நாம் எடுத்து நடக்க வேண்டும். அவ்வாறு எடுத்து நடக்கின்ற நேரம் தான் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டால் நாம் நாளை மறுமை நாளையில் மாட்டிக்கொள்வோம். அதே போன்று நாம் இந்த தவா பிரச்சாரத்தை இந்த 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 ஊரில் மேற்கொள்கின்ற நேரம் எங்களை குழப்பவாதிகள் என்றும் அல்லது சமூகத்துக்கு ஒவ்வாதவர்கள் என்றும் அதே போன்று நாம் நாகரிகம் தெரியாதவர்கள் என்றும் விமர்சிக்கப்படுகின்றோம். அவ்வாறு நீங்கள் எல்லாம் அவ்வாறு எங்களை விமர்சித்தால் நாம் அதை ஒரு பொருட்டாக கூட கணக்கெடுப்பதில்லை. ஏனென்றால் உண்மையான ஒரு மூமின் எப்படி அவன் ஒரு பாவத்தை கண்டால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. அவன் ஒரு பாவத்தை கண்டால் இஸ்லாத்திலே வேணாம் என்று சொன்னது அல்லது இஸ்லாத்திலே புதிதாக உருவாக்கிய ஒன்று, அவ்வாறான ஒரு செயலை அவன் கண்டால் அவன் அவனுடைய கையால் தடுக்க வேண்டும். கையால் தடுப்பதற்கு அவனுக்கு சக்தி இல்லை என்றால் அவன் அவனுடைய நாவினால் தடுக்க வேண்டும். அதற்கும் அவன் சக்தி இல்லை என்றால் அவன் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு படித்து தருகின்றார்கள். இந்த மாதிரியான செய்திகள் எங்களுக்கு என்ன வழங்குது? சத்தியத்தை மாத்திரம்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹும் அவனுடைய தூதரும் மார்க்கம் எதை சொல்லிருக்கின்றார்களோ அவைகளைத்தான் நாம் மார்க்கமாக பின்பற்ற வேண்டும். இதற்கு மாறாக யார் யாரெல்லாம் புதிது புதிதாக இந்த மார்க்கத்தில் ஊர்வலமை என்றோ அல்லது எந்த பெயரை வைத்துக் கொண்டு உருவாக்கினாலும் அவைகளுக்கு எந்த பெருமதியும் இல்லை, அவைகளுக்கு எந்த கூலியும் வழங்கப்பட மாட்டாது. அதே போன்று இவ்வாறு வாய் பொத்தி மௌனியாக இருக்கக்கூடாது, அவைகளை தடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம். இவ்வாறு செய்யாது சேத்தில் நாட்டிய கம்பு போன்று அதுவும் சரி இதுவும் சரி என்று இருக்கின்ற நேரம் அல்லாஹ்விடத்தில் நாம் மாட்டிக்கொள்வோம். அல்லாஹ் தாலா சூரா நிசாவிலே நூத்தி நாற்பத்தி நாலாவது வசனத்திலே சொல்கின்றான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ இஸ்தஹ்ஸவு பிஹா ஃபலா தக்உது மஅஹும். அல்லாஹ்வுடைய வேதம் இறங்கிவிட்டது. இந்த வேதத்தில் கூறப்பட்டுள்ள வசனங்களுக்கு மாற்றமாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ, இந்த வேதத்தில் கூறப்பட்டுள்ள செய்திகளை மார்க்க விடயங்களை யாரெல்லாம் பரியாசமாக எடுத்துக்கொள்கின்றார்களோ அவர்களுடன் நீங்கள் அமர வேண்டாம், ஒன்றாக இருக்க வேண்டாம். அவர்களுடன் நீங்கள் அமர வேண்டும். இதுவரைக்கும் ஹத்தா யகூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறொரு விடயத்தின் பக்கம் திரும்பும் வரைக்கும் அவ்வாறான பாவமான வித்தியத்தான அல்லாஹ்வும் ரசூலும் காட்டித் தராத செயலில் உட்கார வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா எங்களை எச்சரிக்கின்றான். அவ்வாறு நாங்கள் உட்கார்ந்தோம் என்றால் இன்னக்கும் இதன் மித்துகும், அப்படி நீங்க உட்கார்ந்தால் பாவம் செய்யலாட்டியும் பாவம் செஞ்ச செஞ்சாக்களோட குந்தினத்துக்காக வேண்டி பாவம் செய்தவர்களாக நாங்களும் கணிக்கப்படுவோம். தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இவர்களை முனாஃபிக்கின்களுடனும் காபிர்களுடனும் சேர்த்து ஒன்று நரகத்தில் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சொர்க்கம் தான் எங்கள் இலக்கென்றால் யாரையும் அஞ்சாது குர்ஆனும் ஹதீஸும் எதை சொல்கின்றதோ அதுதான் மார்க்கம், அதைத்தான் நான் பின்பற்றுவேன். இதற்கு அப்பால் எந்த பெரிய அவுலியா சொன்னாலும் அதை நான் மார்க்கமாக அந்த கொள்கையை அந்த சித்தாந்தத்தை எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற நேரம்தான் இந்த உலகத்தில் உண்மையான முஸ்லிமாக வாழ முடியும். அப்படி இல்லாவிட்டால் சேத்தில் நாட்டி கம்பு போன்று வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் வருகின்ற ஒவ்வொரு சிக்கல்களிலும் அங்கேயும் இங்கேயும் அசைந்து கொடுத்து கொண்டு கார்ட்போர்ட் முஸ்லிம்களாக பேராளோ முஸ்லிம்களாக வாழ்ந்து விட்டு செல்வோம். அவ்வாறு வாழ்ந்து விட்டு சென்றால் எங்களுக்கு நாளை மறுமையில் தப்பிடலாமா? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் பாருங்கள், யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார், நாளை மறுமை நாளையில் அவர்களுடைய முகங்கள் போட்டு புரட்டப்படும். யாருடைய முகம்? இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கின்றோம். இந்த உலகத்தில் வாகனம் ஒன்று வாங்கும் பொழுதும் கூட வாகனத்தை நாங்கள் அக்கு வேறு ஆணு வேறு தேடி பார்க்கின்றோம். வீடொன்று கட்டும் போது கூட அந்த வீடை எந்த பாசை கொண்டு கட்டினால் சரியாக கட்டலாம் என்று தேடுகின்றோம். இவ்வாறு ஒவ்வொன்றையும் நாங்கள் இந்த உலகத்தில் பார்த்து பார்த்து செய்கின்ற நேரம் மார்க்கம் வருகின்ற நேரத்தில் அவர் இவர் செஞ்சதெல்லாம் மார்க்கமாக செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் இப்படித்தான் செய்தார் என்று சொன்னால் தட்டி கழிக்கின்றீர்கள், கணக்கெடுக்காமல் இருக்கின்றீர்கள், எங்களை குழப்பவாதிகள் என்று நீங்கள் எங்களுக்கு நீங்கள் முத்திரை குத்துகின்றீர்கள். நாளை மறுமை நாளையில் உங்களுடைய முகங்கள் இப்படிப்பட்டவருடைய முகங்கள் போட்டு புரட்டப்படும். புரட்டப்படும் அந்நாளில் அவர்கள் சொல்வார்கள், யா லைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅன ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மாத்திரம் பின்பற்றிருக்க கூடாதா? அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா இன்னா தனா சாதத்னா வ குப்ரானா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களையும் பெரியோர்களையும் முன்னோர்களையும் அவுலியாக்களையும் இமாம்களையும் பின்பற்றி விட்டோம். ஃபஅதல்லூன சபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள்.
அல்லாஹ்வுமான தூதரும் காட்டி தந்த வழிக்கு மாற்றமாக செயற்படுகின்ற நேரம் இவ்வாறு கூறி புலம்புவோம். புலம்பிவிட்டு ரப்பனா ஆத்திஹிம் லிஃபைனி மினல் அதாப் வல் அன்ஹும் லஅனன் கபீரா, யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ இரண்டு மடங்கு அதாபை கொடுப்பாயாக, அவர்களை நீ சபிப்பாயாக என்று அந்த தலைவர்களையும் பெரியோர்களையும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் காட்டிக் கொடுத்து அங்கலாய்ப்போம். அன்புக்குரியவர்களே, நான் என்ன சொல்ல வருகின்றேன், நாம் இந்த உலகத்தில் நூறு வருடம் வாழப் போகின்றோமா? அல்லாஹ் தாலா எங்களை மரணிக்க வைத்து மரணிக்க செய்துவிட்டு மீண்டும் பிறத்து இந்த உலகத்தில் பிறக்க செய்வானா? எங்களுக்கு இருக்கின்ற சொற்ப காலம், குறுகிய காலம், நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து அந்த நோக்கத்தில் நாங்கள் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் அவனையும் இவனையும் திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி வல்லவனுடைய வார்த்தைகளை வகையை புறக்கணித்து விட்டு வாழ்கின்றோம், அற்ப இன்பங்களுக்காக வாழ்கின்றோம். இவைகளெல்லாம் நாளை மறுமை நாளையில் எங்களுக்கு எந்த பயனும் அளிக்கப் போவதில்லை. இவ்வாறு புலம்பக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து விடக்கூடாது. அதனால் இன்றைய இந்த இஜ்திமா ஊடாகவும் நாங்கள் இது மாதிரியான தகவல்களை, செய்திகளை தான் உங்களுக்கு பகிர இருக்கின்றோம். இதிலே நீங்கள் அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து இன்று நடக்க இருக்கின்ற சொற்பொழிவினூடாக பிரயோஜனம் அடைவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் காலம் இடம் கொடுக்காததால் என்னுடைய வரவேற்புரையை முடித்துக்கொண்டு தொடர்ந்து இந்த நிகழ்வில் இணைந்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். வா கதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.